pei irukka illaya? இந்த கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் நிலையான பதில் யார்கிட்டயும் இல்லை. ஒரு சிலருக்கு பேய் இருக்கு, ஒரு சிலருக்கு இல்லை. இந்த நவீன காலத்திலையும் இதை பத்தின ஆராய்ச்சிகள் தொடர்ந்துட்டே வருது. அப்படி ஒரு தேடல்ல போன தொகுப்புல நம்ம பார்த்த சோட்டானிக்கரை கோவிலுக்கும் இந்த கேள்விக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது தெரிய வருது. அதுதான் இந்த கோவில்ல இருக்க கீழ்காவு கோவில் மண்டபம். அப்படி என்ன நடக்குது இந்த மண்டபத்துல? இதுக்கு பின்னாடி இருக்க புராண கதைகள் என்ன? உண்மையிலே இந்த கோவிலுக்கும் பேய்க்கும் சம்பந்தம் இருக்கா? இதை பத்தி தான் இன்னைக்கு டெம்பிள் ரகசியத்துல தெரிஞ்சுக்க போறோம். விளக்குகள் ஒளியேற்றி கோவிலை பிரகாசிப்பது ஒரு வகை சிறப்பு என்றால், அங்கு வரும் பக்தர்களுக்கு பேய் ஓட்டுவதும் புத்தி சுவாதிதம் சரியில்லாதவரை குணப்படுத்துவதும் மற்றொரு சிறப்பாகும். இந்த வழிபாடு சோட்டானிக்கர கோவிலுக்குள் உள்ள கீழ்காவு மண்டபத்தில் நடைபெறுகிறது. இந்த கோவில் கட்டிய போது கீழ்காவு மண்டபம் என ஒன்று இல்லை. இந்த மண்டபம் வந்ததன் காரணம், புராணத்தில் ஒரு நாள் இரவு நேரத்தில் நம்பூதிரி ஒருவர் காட்டில் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு பெண் தனியாக நிற்பதை பார்த்தார். அவர் அந்த பெண்ணிடம் சோட்டானிக்கரை கோவிலுக்கு செல்லும் வரை அவருக்கு துணையாக வர கேட்டுக்கொண்டார். பின் இருவரும் நடக்க ஆரம்பித்தனர். சிறிது நேரம் கழித்து நம்பூதிரி அவளிடம் தான் கொண்டு வந்திருந்த ஓலைச்சுவடியை பூசாரியிடம் கொடுத்துவிட்டு வருவதாக கூறி பூசாரியின் வீட்டிற்குள் சென்றார். பூசாரி அவனுடன் இருக்கும் பெண் ஒரு யக்ஷி என கூறி அவளிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள ஒரு மந்திரித்த கற்களை கொடுத்தார். அந்த பெண் உன்னை நெருங்கி வந்தால் இந்த கற்களை அவள் மேல் எறிந்துவிடு, அப்படி செய்தால் அவள் உன்னை விட்டு விலகி செல்வாள் என கூறினான். பூசாரி கூறியதை மனதில் நினைத்தவாறே மீண்டும் நடக்க ஆரம்பித்தனர். சோட்டானிக்கரை கோவிலுக்குள் குதிக்க நினைத்த நம்பூதிரி அந்த கற்களை கீழே விட்டுவிட்டார். அப்போது யக்ஷி அவன் காலை இழுத்து தன்னுடைய உண்மையான காட்டேரி ரூபத்தில் தோன்றினாள். நம்பூதிரி பயத்தில் துர்காதேவியை அழைத்த போது பக்தனை காப்பாற்ற நினைத்த துர்கா மகா காளியாக உருவெடுத்து அந்த காட்டேரியை கொன்று அவள் தலையை தெற்கு திசையில் இருக்கும் ஒரு குளத்தில் எறிந்துவிட்டாள். அதுவே நாளடைவில் அக்குளத்திற்கு யக்ஷி குளம் என பெயர் வர காரணமாகும். காட்டேரியை கொன்றதன் பிறகு மற்றொரு குளத்தில் காளி குளிக்க இறங்கியதாகவும் பல ஆண்டிற்கு பிறகு வில்வமங்கலம் சுவாமியாரால் துர்காதேவியின் சிலை கண்டுபிடிக்கப்பட்டது எனவும் புராணத்தில் நம்பப்படுகிறது. பின்புதான் கீழ்காவு கோவில் கட்டப்பட்டதாகவும் கூறுகிறார்கள். தினமும் மாலை நேரத்தில் அத்தக பூஜை பூசாரிகளால் கீழ்காவு மண்டபத்தில் நடத்தப்படும். இந்த பூஜையில் துர்காதேவிக்கு காணிக்கையாக 12 பானைகளில் சிகப்பு நிற தண்ணீர் கொண்டு பூஜிக்கப்படும். அந்த தண்ணீரை குருதி என கூறுவர். இந்த குருதி குங்குமம் மற்றும் எலுமிச்சை சாறு கொண்டு தயாரிக்கப்படுகிறது. குருதி என்றால் இரத்தம் என பொருள். பின்பு அந்த குருதியை கோவிலை சுற்றிலும் பின் பேய் பிடித்திருக்கும் பக்தர்கள் மீதும் தெளிப்பார்கள். இதனால் அவர்களுக்கு உடம்பில் நடுக்கம் ஏற்பட்டு ஆக்ரோஷம் அடைவார்களாம். பின் பூசாரி அவர்களை மந்திரித்து அவர்களது முடியை கோவிலில் இருக்கும் கோவில் மரத்தில் ஆணிகள் கொண்டு அடித்து விடுவார். அப்படி ஆணி அடிப்பதினால் அந்த பேய் அடங்கி விடுவதாகவும் நம்பப்படுகிறது.
இதைதான் புத்தி சுவாதிதம் சரியில்லாதவர்களுக்கு செய்வதாகவும், பின் இவர்களிடம் வேப்பிள்ளை, எலுமிச்சை மற்றும் மிளகாய் கொடுத்து வீட்டிற்கு எடுத்து செல்லுமாறு பூசாரிகள் கூறுவார்கள். இன்றும் இந்த வழிபாடுகள் சோட்டானிக்கர கோவிலில் நடைபெற்றுதான் வருகிறது. அந்த ஆணிகள் கீழ்காவு மரத்தில் காணப்படும். இதை பார்க்கும்போது சாதாரண மனிதனுக்கும் பேயை நம்பாதவருக்கும் ஒரு பயம் வருவது நிச்சயம். இவ்வாறு பல அமானுஷ்ய வழிபாடுகளும் சடங்குகளும் சோட்டானிக்கர கீழ்காவு மண்டபத்தில் நடைபெறுகிறது. இந்த கோவிலுக்கு கேரள மக்கள் மட்டுமல்லாமல் அனைவரும் வந்து வழிபடுகிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. இதை போல இன்னும் பல தகவலை தெரிந்து கொள்ள டெம்பிள் ரகசியத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும்.